Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். வர இருபத்தி ஆறாம் தேதி நம்மளுடைய சத்குரு கதிரேசனையா அறக்கட்டளையில் குரு பூஜை இருக்குது. அனைவரும் அவசியம் வந்து கலந்துக்கணும். அன்னைக்கு பிரசன்னமும் ஜீவநாடி பிரசன்னம் பார்க்கப்படும். அது என்ன சார் ஜீவநாடி பிரசன்னம்? வந்து பாருங்கள். அன்னைக்கு அன்னதானம் சிறப்பாக இருக்குது. அன்னதானத்துலேயும் வந்து கலந்துக்கோங்க. அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த காணொளி நீங்கள் பார்த்து முடிக்கும் போது பார்க்கு, கிளி, பூனை இது சம்மந்தப்பட்ட விஷயம் உங்கள் கண்களில் படும். பார்ப்போம் பிரபஞ்சம் இன்றைக்கி எப்படி இயக்குதுன்னு நம்மளை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு டூல் உங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய சம்பவம் என்னென்னா, கதிரேசன் ஐயா செஞ்ச அற்புதம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லைங்க. வாழ்க்கையில் பிரமிக்க வைக்கிற அளவுக்கு செஞ்சிருக்கார் என்னுடைய வாழ்க்கையில். எனக்கு நடந்த ஒரு சொந்த அனுபவத்தை இன்றைக்கி உங்க கூட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி லைக் என்கின்ற ஒரு பட்டனை தட்டி எங்களை உற்சாகப்படுத்துங்க. மதிப்புமிக்க உங்களுடைய கருத்தை கீழே பதிவு செய்யுங்க. ஒரு மூணு நாலு வருடங்கள் இருக்குங்க. அப்போ ஆர்டிஓ ஆஃபீஸ் நாங்கள் வெஹிக்கிள் வச்சுருக்கோம். அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிட்டு ரினிவல் பண்ணணுங்க. அப்போது அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து ரினிவல் பண்ணுற இடத்துல ஒரு சின்ன ஒரு சட்ட சிக்கல் ஏற்பட்டுச்சு. எல்லாமே சரியாக இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு அந்த ஆர்டிஓ ஆஃபீஸருக்கு ஏதோ ஒரு மன பிரச்சனையா இல்லை அவருக்கு என்ன பர்சனல் பிரச்சனைன்னு தெரியல. இது இப்போ என்னால் பண்ண முடியாது அப்படி ஏதோ ஒரு ஒரு அலக்களிக்கிற மாதிரியே ஒரு செயல் நடந்துக்கிட்டே இருந்தது. எனக்கு மட்டும் இல்லை, என் கூட இருந்த ஒரு பத்து பேரும் ரினிவல் பண்ணுறவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது. இன்றைக்கி போங்க நாளைக்கு வாங்க அப்படின்ட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னடா நம்ம அடுத்தடுத்து வேலைகள் இருக்குது, நம்ம இவ்வளோ செலவு பண்ணுவோம், என்னடா பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ அந்த ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்கேன். அப்போது சரி சாப்பிட போகலாம். எங்களுக்கு அந்த அரேஞ்ச் பண்ணி கொடுத்த அந்த புரோக்கர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, ஆனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நம்ம நம்ம வந்து ஏதாவது பண்ணியாவது பண்ணிக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி போய் சாப்பிட்டு வாங்க அப்படின்னாங்க. அப்புறம் பக்கத்தில் ஹோட்டல் இருந்தது, நான் போய் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு எங்கேயோ இருந்து ஒரு பிக்ஷை எடுக்கிறவர் வந்தாருங்க. ரொம்ப வித்தியாசமாக இருந்தார் அவரை. அதுக்கப்புறம் நான் அவரை பார்க்கவே இல்லை. ரொம்ப வித்தியாசமாக இருந்தார். வந்து ஹோட்டல்லையே நின்று இப்படியே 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 நின்று இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். அடா ஹோட்டலில் நின்று இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு, என்னடா அது அப்படின்ட்டு, உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வேணுமா அப்படின்னு நான் கேட்டேன். சாப்பிட்டுருக்க சாப்பிட்டுருக்க எந்திரிச்சு போய் உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வேணுமான்னு அவர் தலையை மட்டும் இப்படின்னு நாட்டினார். சரி நம்ம சாப்பிட்றதே வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ண விஷயத்தையே அவருக்கு வாங்கி கையில் கொடுத்தேன். கொடுக்கும் போது அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நீ இப்படியே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடு, சரியா, நாளைக்கு பண்ணிக்கலாம், ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அப்படியே போகிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல. சரி ஓகே. அப்புறம் மறுபடியும் அந்த புரோக்கர் வராரு. அண்ணா வாங்க, மறுபடியும் நம்ம பேசலாம், லஞ்ச் முடிச்சுட்டானே நம்ம பேசலாம் அப்படின்ட்டு நாங்களும் மறுபடியும் மேலே மாடிக்கு போகிறோம். மாடிக்கு போயிட்டு நான் வெளியே நின்றுட்டுருக்கேன், என் கூட சேர்ந்து நின்று அஞ்சு பேர் நின்றுட்டுருக்காங்க. சரி சம்திங் ஏதாவது கொடுத்தாவது வந்து பண்ணிக்கலாம், லஞ்சம் கொடுக்காம தமிழ்நாட்டில் எந்த வேலையும் நடக்காதுன்னு சொல்கிறது என்னுடைய கருத்து, சொந்த அனுபவம். எல்லா இடத்துலையும் ஊழல் இருக்குது, என்ன பண்ணுறது, நம்ம அது அதுக்குள்ளே அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. திரும்ப நம்ம வீடியோக்குள்ளேயே வருவோம். அப்புறம் நான் அங்கே வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்போது என்னுடைய செல்ஃபோனில் ஒரு குறுஞ்செய்தி ஒன்று வருதுங்க, வெளியேறுன்ட்டு. வெளியேறு அப்படின்னு. என்னடா இது, அவரும் அப்படி சொன்னார், இவரும் இப்படி சொல்றாரு, அப்போ இன்னைக்கு காரியம் நடக்காது, இன்னைக்கு காரியம் நடக்காது. சரி, அவர் வெளியே மறுபடியும் வந்தார். அண்ணா இருங்க பேசி. நான் சொன்னேன், அண்ணா இன்னைக்கு காரியம் நடக்காது, நாளைக்கு இதே நபர் வந்து கையெழுத்து போட்டு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். நாளைக்கு அந்த இடத்துக்கு நான் போகிறேன். போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய பேப்பர் சைன் ஆகி ரெடியாக இருக்குங்க. எவ்வளோ எனக்கு அப்படியே ஆச்சரியமாக இருந்தது. நான் போனதுக்கப்புறம் தான் அந்த வேலை நடக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே நடந்தது. அப்போது நம்ம சொல்கிற மாதிரியெல்லாம் இந்த காலம் கேட்காது, நேரம் கேட்காது. அந்த நேரம் சொல்கிற மாதிரி தான் நம்ம கேட்போம்னு சொல்கிறத நிறைய நேரத்தில் என்னால் அனுபவிக்க முடிஞ்சதுங்க. ஒரு சம்பவம் நடக்குமா நடக்காதான்னு சொல்கிறத முன்கூட்டி ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அவருக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லை. நான் ஒரு வார்த்தை பிரயோகத்துக்காக சொல்ல வர்றதை. அப்போது காலத்தையும் நேரத்தையும் மிக தெளிவாக சிந்தித்து வைத்தவர்கள் சித்தர்கள். எங்கேயோ இருந்து வந்தாருங்க அவரு. அவர் ஐயா தான் அனுப்புறாரு. இன்னும் அவர் வந்து சூட்சும உடலாக அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு தான் இருக்கார். ஒரு முறை அவரை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கப்புறம் இந்த உடலுக்கு இந்த மனதுக்கு கிடைக்கல. என் குருவை நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேன், என் குருவை நான் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்றேன், என்னுடைய குரு சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர் ஜீவன்களுக்கும் சமமானதுன்னு நான் நம்பிட்டு இருக்கேன் நான் இப்போ வரைக்கும். அவர் ஒரு காரியத்தை சொல்லிட்டாருன்னா அது அந்த காரியத்தை தப்போ ரைட்டோ குரு சொன்னா கிணத்துல குதிச்சிருக்கும்.
நான் அடிக்கடி கேட்பேன் ஐயா கிட்ட, ஐயா நிறைய பேர் எனக்கு குரு கிடைப்பாரா, குரு கிடைப்பாரா, குரு கிடைப்பாரா நிறைய பேர் கேட்குறாங்களே, என்ன அது, அப்படி என்ன அப்படின்னு கேட்கும் போது ஒரு விஷயம் சொல்றாரு. அப்பதான் அந்த வார்த்தையை சொல்றாரு, குருவை தேடி நீ செல்லாதே, உன்னுடைய குரு உன்னை தேடி வருவார் அப்படின்னு சொன்னார். என்னுடைய குரு என்னை தேடி வந்தார். வாழ்க்கை நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்க, சின்ன சின்ன விஷயம் அவ்வளோ அற்புதம். அந்த அற்புதத்துக்கான எல்லையே கிடையாது. மனிதர்கள் மூலியமாக சித்தர் வருவார்னு சொல் சித்தர்கள் வந்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அபீர் அபரிவிதமான ஆற்றல் படைச்சவங்க. நம்ம இந்த மிஷின் வாழ்க்கையில சம்பாதிக்கிறோம், குழந்தைகளை பார்த்துக்கிறோம், எல்லா ஷாப்பிங் போகிறோம், எல்லா தேவைகளும் பண்ணுறோம். ஆனால் இதையெல்லாம் இதையெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு வாழ்க்கை, அப்பாற்பட்டு ஒரு நிலை இருக்கு. அந்த அற்புதம் சுவைத்து பார்த்தால், ரசித்து பார்த்தால் தான் தெரியும். வெறுமனையே போயிட்டு நம்ம சித்தர் கோயிலுக்கு போறது, சாமி கோயிலுக்கு போறது, விரதம் இருக்கிறதுனாலதெல்லாம் எந்த விதமான ஒரு நம்ம மனதுக்கும் நம்மளுடைய புத்திக்கும் ஒரு தெளிவு இருக்குமே தவிர அற்புதம் சொல்லக்கூடிய விஷயம் அவங்க அவங்க நம்மளை தேடி வரணுங்க. நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு போய் கதவை தட்டுறக்கும், இன்னொருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்து கதவை தட கதவை தட்டுறக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். எங்கேயோ ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கேன், இல்லைன்னா இந்த ஒரு வாழ்க்கை இந்த ஒரு பெயர் கிடைக்காது. எல்லாம் அவர் போட்ட பிச்சை. திடீர்னு ஃபோன் பண்ணி, சாமி நீங்கள் சொன்னது நடந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு மரியாதை பண்ணணும் அப்படின்னு. தேவையில்லை, அவர் சொன்னார், நான் செஞ்சேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அவரை அவங்க தான் பார்த்துக்கணும். நல்லது நல்லது நினைங்க, நல்லது நடக்கும். ரொம்ப நம்மளுடைய ஆணவம், நம்மளுடைய தேவையில்லாத சிந்தனைகள், எல்லார் மேலேயும் பொறாமப்படுறது அப்படிலாம் இல்லை. வாழ்க்கை ரொம்ப சிம்பிள். நம்மளால் எதையும் மாற்ற முடியாது, அவன் நினச்சாதான் மாற்ற முடியும். அதை எல்லாரும் மனசில் வச்சுக்கணும். கடவுள் மனது வைக்கணும். அந்த கடவுள் இயற்கை மூலியமா அந்த இயற்கை மனசு வைக்கணும். அந்த இயற்கை ஒன்பது கிரகங்களாக இருக்கு, அவங்க மனசு வைக்கணும். இறைவன் அந்த ஒன்பது பேரை தூண்டி விட்டுருக்கான். அந்த ஒன்பது பேரும் தினமும் நம்ம கூட செஞ்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நீ எதை நம்புறியோ அது உன் பக்கத்துல கொண்டு வந்து உன்னை நிற்க வச்சிரும். இது என்னுடைய சொந்த அனுபவம். இந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் நடந்த அனுபவத்தை இன்னைக்கு கூட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப ஆத்மார்த்தமாக, ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமாக ரொம்ப சந்தோஷப்படுறேன். பார்ப்போம், நிறைய வீடியோக்கள் அவங்க கூட பேசணும், நிறைய விஷயத்தை ஷேர், நிறைய விஷயம் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் நான் இந்த சேனலில் என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்கிறதுக்கே இருக்குது.
எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் குருவை தேடி நீ செல்லாதே, குரு உன்னை தேடி வருவார் என்கின்ற அந்த அற்புதமான அந்த வார்த்தையை பதிவு செய்யுங்க. அந்த வார்த்தை எல்லாரும் காதுகளுக்கும் எல்லா கண்களுக்கும் போய் சேரட்டும். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகானுக்கும் உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப நல்ல நாளாக அமையட்டும். சீக்கிரமாக உங்கள் எல்லாருடைய தேவைகளும் நிறைவேறட்டும். யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது. வணக்கம்.